இசையமைப்பாளர் திரு இளையவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
என் செல்லக்குட்டி மணி வந்து இந்த இந்த பாட்டை உருவாக்குறதுக்கு ஒரு ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்காப்புல என்கிட்ட. நான் வந்து இந்த வரேன், நான் இழுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம செயல் கிடையாது, அவர் அவருடைய அவருடைய செயல் தான் எல்லாமே. அவர் உத்தரவு இப்போ தான் போட்டிருக்காரு, அதுக்கு நான் டியூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் பேசியிருக்கோம், அவ்வளோதான். இல்லை தம்பி? ஆமாம். அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுவோம், அப்புறம் அப்படி விட்டுறது. அவர் பயங்கர பிஸி. ஏன்னா சென்னைக்கு வருவார், நம்ம அங்கே வந்து வரும்போது பார்க்கலானே அப்படின்பாரு. பார்த்து பார்க்கணுன்னா நான் ஒரு பக்கம் பிஸியாகிடுவேன். இப்படியே போயிட்டு இருந்தது. இது என்ன நான் நினைக்கிறேன்னா, அவர் இப்போ தான் இதுக்கான நேரத்தை அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி உறவுகள்லாம் வந்து இந்த மாதிரி கொண்டாடணும்னு இந்த சமயத்தை தான் கொடுத்ததுக்கு கள்ளழகருக்கும் என் செல்லக்குட்டி தம்பி மணி அவர்களுக்கும், எம்ஆர் ப்ரொமோட்டர்ஸ் மணி அவர்களுக்கும், சகோதரி ரம்யா மணிகண்டன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் சொன்னாங்க, அவர் இந்த பாட்டு பண்ணும்போது யாரும் நம்ப மாட்டீங்க, இந்த பாட்டு அவர் இங்கே வந்து உங்களோட தான் கேட்குறாரு. இந்த பாட்டு என்னன்னு கூட அவர் தெரியாது. முக்கியமாக வந்து இந்த இந்த மதுரை மண்ணில் நான் உருண்டு பிறண்டு விளையாடி ஒரு ஓரத்தில் சவு முட்டையெல்லாம் வாங்கி அம்மா கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போவாங்க இந்த திருவிழாவுக்கு. அப்போ கூட்டத்தில் ஒன்றா நசுங்கிட்டு போய் அவரை தூரத்தில் எங்கேயோ ஒரு ஓரத்தில் தெரியும். அப்போ போய் பார்த்துட்டு இந்த இந்த இப்படி இப்படி ஒரு இது அடிக்கும். நண்பனுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சின்ன வயசில் நாங்கள் இந்த இப்படியே ஒரு ஒருத்தர் கப்பு மூங்கில வச்சுட்டு சட்டி சட்டி அடிச்சுட்டு பாரு, கீழே சவு மூட்டையை கொடுத்து கடைசியில் கொக்கு வாச்சு கடைசியில் கொஞ்சம் மிஷத்தை மீசை மாதிரி ஒட்டி விட்டு போயிடுவார். இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி பார்த்த அழகரை இப்போ அவருக்கு ஒரு பாட்டை போட்டு இங்கே வந்து கொண்டாடணும்னு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது என் வாழ்க்கை வாழ்க்கையின் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நான் திரைப்படத்துக்கு இசையமைச்சது கூட பெருசாக நினைக்கல உண்மையிலேயே. இப்போ சொல்லும் போதே எனக்கு சிலிர்க்குது. அதுக்கான அந்த அழகருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கிறதுக்கு முழு காரணமாக இருந்த தம்பி எம்ஆர் ப்ரொமோட்டர் மணிகண்டனுக்கும், என் நண்பர் திரு பரணிதரன் இருக்கார், புதிய சேனலுடைய ஹெட், எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பில்லர் அவர். எல்லாத்துக்கும் சப்போர்ட். அவங்க சேனலும் சரி, அவர் நட்பு ரீதியாகவும் சரி, நாங்கள் அடிக்கடி சந்திப்போம், இசையை பற்றி பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஆனால் இந்த பாடல் இவ்வளோ சிறப்பாக இப்படி அமையணும்னு நான் உண்மையிலேயே நினைக்கல. ஆனால் அது அவர் தான் வச்சுருக்காரு. அந்த அத்தனை பெருமையை தாண்டி நீங்கள்லாம் அன்பாக இங்கே வந்தது, இவ்வளோ நேரம் பொறுமையாக காக்க காத்திருந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. இன்னொரு விஷயம், உங்களை கொஞ்சம் முன்கூட்டியே வர வச்சு உங்களை காக்க வச்சுட்டோமோன்னு ஒரு சின்ன கவலை இருக்குது, அதுக்காக மன்னிச்சு கேட்டுக்கிறேன்.
முக்கியமாக நம்ம உறவினர்கள்லாம் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பெருமைப்படுவாங்க எப்போவுமே. அவங்கெல்லாம் வந்திருந்தது எங்கள் ஐத்தான் ஆட்சிகள், என் பங்காளிகள் எல்லோரும் வந்தது ரொம்ப ரொம்ப பெருமை. அப்புறம் முக்கியமாக இந்த பாடலுடைய பாடலாசிரியர் மிஸ்டர் கலைக்குமார். இப்போ இப்படி பேசும்போது இதுவும் நல்லா இல்லை. டேய் எங்கே அவன் ஆளை காணா, இந்தா இருக்கான் பாருங்க. ஆமாம், அவன் எழுதாத பாட்டு இல்லை. ஏ ஆர் ரஹ்மான் இளையராஜா மட்டும் எழுதுன்னு நினைக்கிறேன். இளை இளையவனுக்கு எழுதிட்டான், பரவாயில்ல. அழகாய் பூத்தது, அப்புறம் அர்ஜுனா அர்ஜுனா, ஏதோ ஒரு பாட்டு. டேய் உனக்கு பிஆர் எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அர்ஜுனா அர்ஜுனா, உன் பேர் சொல்ல ஆசைதான், வேற விட்டடிக்கிறேன் பாருங்க. ஆலங்கட்டி மலை தாலாட்டம் வந்துச்சா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு பாட்டு ஏதோ ஒரு பாட்டு நினச்சோம். ஆனால் அது பயங்கரமான ஹிட் அந்த பாட்டு. அதை எழுதுனது அவன் அவன் தான். ஆகையினால இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி இவ்வளோ குறுகிய காலத்தில், அதுதான் முக்கியமாக சொல்லணும். ரெண்டு வருஷமாக பேசணும். ஆனால் அந்த பாடல் உருவானது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் ஒன் ஒரு பத்து நாளுக்குள்ளே தான். பத்து நாள் தானே இருக்கும். பத் மொத்தமாக பதினஞ்சு நாள் மிக்ஸ் அவுட் எடுக்கும்போது. ஏன்னா அப்போ டியூன் நானும் கம்போஸ் பண்ணல, பேசினோம். அதுக்கப்புறமா அது எப்படி உருவாச்சுன்னு தெரில, அவர் உருவாக்கிட்டார். அதுக்கு முழு முயற்சி எடுத்த வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஒரு உழைக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. அவ்வளோ பிஸிலையும் இந்த பாட்டோட இதை அண்ணே ஏதாவது பண்ணுங்கண்ணே, நீங்கள் முடிச்சிருங்கண்ணே, பாட்டை முடிச்சிருங்கண்ணே, ஏதாவது நல்ல பண்ணி வரட்டும்ண்ணே. அது எந்த டீலும் கிடையாது. இதுக்கு இவ்வளோ வாகுது தம்பி, இதுக்கு இவ்வளோ, அது என்னவோ அதை செஞ்சு நான் ஏதோ அந்த பணியை ஒரு மிகச்சரியாக செஞ்சுருக்கேன்னா தெரில. அதுக்கு உங்களுடைய ஆதரவும் ஆசையும் வேணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நடந்தது. இந்த அழகர் வர திருவிழாவில் இந்த பாடல் பல பாடல்களைப் போல் இதுவும் நல்லா ஒலிக்கட்டும். எல்லாருடைய ஆசீர்வாதங்களும். சார் சொன்ன மாதிரி தமிழோட சரி ரொம்ப மிக அழகாக பேசினார். பேராசிரியர் ஒரு பேச்சை கேட்ட மாதிரி இருந்தது, ஒரு இலக்கிய பேர் மாதிரி இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி சார். அதாவது கடவுளை மதிக்கிறோம், நம்ப நம்புறதை தாண்டி மதிப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது மொழிக்காக நீங்கள் நினைச்ச அந்த அந்த ஒரு உன்னதமான கருத்து என்னை ரொம்ப உள்ளே போய் கவர்ந்துருச்சு. மிக்க நன்றி. வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக எங்கள் ஐத்தா நாச்சிகள்லாம் வந்திருக்காங்க. முக்கியமாக என் நண்பன் எங்கள் நாகராஜன் ஒருத்தன் வந்திருக்காரு, தங்கச்சியை கூட்டிகிட்டு. அவனால அந்த தெருக்களில் போய் என்னுடைய மு வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு அவனுக்கு உண்டு. நான் சென்னைக்கு வரும்போதெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்தாலும் சரி, எங்கே வந்தாலும் நீ கூடவே இருந்து அனுப்பிச்சி விட்டது அவர் என்னுடைய உற்ற நண்பன். அந்த மாதிரி நம்ம பழகக்கூடிய இனிமையான நண்பர்களை மக்களை நான் சந் சம்பாதிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த அழகருக்கு இந்த நேரத்தில் மிக்க நன்றியை சொல்லிக்கிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தோட முக்கியமாக பாரதி மேடம், இவங்களும் பார்த்தீங்கன்னா புதுகை பாரதின்னு அவங்க பேர், பைந்தமிழ் செல்வி. அவங்களுடைய பேச்சை கேட்டபோது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.